வணக்கம்மா. ஆச்சியோட கதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சா? இன்னைக்கு ஆச்சியோட ஒரு சின்ன கதை, சரிங்களா? அதாவது வாழ்த்துறதுனாலையும் நாம் ஜீவகாருண்யம் பண்ணுறதுனாலையும் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? ஆனாலும் நான் ஒரு சின்ன கதை மூலயமா அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசரும் மகாராணியும் வந்து ரொம்ப அந்யோன்யமானவங்க. அவங்க எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய நல்ல நல்ல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா குழந்த பாக்கியமே இல்லை. குழந்த பாக்கியமே இல்லாமல் ஆனால் நாட்டு மக்களை தன்னோட குழந்தைகளாக பாவிச்சு அவங்க பார்த்துட்டு வராங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு நாள் சிவபெருமானை நோக்கி சாமி கும்பிடலான்னு போகிறாங்க. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அம்மா வாசல் பெருக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இவரை பார்த்த அடுத்த நிமிஷமே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, கடகடன்னு ஓடி போய் கதவை சாத்திட்டாங்க. உடனே ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது அப்படி சொல்லி யோசிச்சுட்டு அவங்க அமைதியாக வந்துட்டாங்க. வந்துட்டு திரும்பி சாமியெல்லாம் கும்பிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க, நிம்மதியாக அங்கே சாமி கும்பிடணும்னா நிம்மதி வரல இல்லையா? ஏன்னா நம்மளை யாராவது ஒருத்தர் சின்னதாக இது பண்ணாலும் நமக்கு அந்த எண்ணங்கள் தான் அங்கே மைண்டில் ஓடும். கடவுளை நம்மளால் திருப்தியாக கும்பிட முடியாது இல்லையா? அதனால இவரும் அது மாதிரி திருப்தியாக கும்பிட முடியாமல் மன உளைச்சல்னால அப்படியே வீட்டுக்கு அரண்மனைக்கு வராரு. அரண்மனைக்கு வந்துட்டு காவலாளியை கூப்பிட்டு அந்த அம்மாவை கூட்டின்னு வர சொல்கிறாரு. நான் வந்து உங்கள் யாருக்கும் ஏதாவது குறைகள் வச்சுருந்தேன்னா எதனால் நீங்கள் வந்துட்டு என்னை பார்த்ததுமே கடகடன்னு ஓடி போய் கதவை சாத்திட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு தான் குழந்த பாக்கியமே இல்லையே, குழந்த பாக்கியம் இல்லாதவங்க உங்களை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம்னா எப்படி இருக்கும், ஒரு நல்லது, அதுக்காக தான் அப்படின்னு. அது எங்கள் தவறு இல்லையேம்மா, கடவுள் என்னைக்கு கொடுக்குறாரோ அன்னைக்கு தானே குழந்தை கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கு உண்டான யாகத்தை பண்ணுங்க, சிவபெருமானை போய் வணங்குறீங்க இல்லையா, சிவபெருமானுக்கிட்டே போய் கேளுங்க, அவர்கிட்ட யாகம் பண்ணுங்க, அவர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு யாகம் வளர்க்குறாரு. யாகம் வளர்த்து அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணுறாரு. ஆனாலும் அவருக்கு குழந்தை நிற்கலை. அப்படியே போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கோமே திரும்பியும் குழந்தையே நிற்கலையே, என்ன செய்யறது? ஆனால் ரொம்ப மன உளைச்சல்லையே இருக்கிறாங்க ராஜாவும் ராணியும். அந்த ஊருக்கு ஒரு மகாத்மாஜி வராரு. மகாத்மா வராரு. அவர் அதான் அந்த சாமியார் வராரு. அவர் பார்த்ததுமே இவங்க அமைச்சர் வந்து சொல்கிறாங்க, இங்கே ஒரு துறவி வராரு, அந்த துறவிக்கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி பாருங்க, அவர் உங்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜாவும் ராணியும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அவருக்கிட்ட அவர் கண்ணை முழிச்சு பார்க்கணுமே, பார்க்குற வரைக்குமே வெயிட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்க்குற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அவர் தியானத்திலே இருக்கார். அங்கேயே ஒரு 21 நாள் போது. அந்த 21 நாளும் அந்த ஆசிரமத்தை பெருக்கிறது, செய்யறது, அங்கே அந்த மாடுகளுக்கு உண்டான எல்லா வேலையுமே அவர் ராஜாவாக இல்லாமல் ஒரு அவர் அந்த சீடராக எப்படி வேலை செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கார். செஞ்சுட்டு இருந்து அந்த 21வது நாள் அவர் கண்ணை முழிச்சு பார்த்ததுமே அவருக்கு ஐயோ ராஜாவும் ராணியும் நம்ம கண்ணு முன்னாடி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது தான் ஒரு பாக்கியம், பாக்கியம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களா? கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் ஏதாவது ஒரு வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவர் கேட்குறாரு, எதனால எனக்கு வந்து குழந்தை இல்லாமல் போச்சு அப்படின்னு. அது முன் ஜென்ம கர்மாவால் உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்திலையும் நம்மளை தொடரும், அதனால தான் நமக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடுச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சரின்னு சொல்லி இவங்களும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா, உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு ஆயுசு கம்மி அப்படின்னுறாரு. ஆயுள் கம்மியாக ஒரு குழந்தையா அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. வேற இல்லைன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியமே கிடைக்காம போயிடும் அப்படின்னா, சரி பாக்கியமே இல்லாததுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்தாலும் பரவாயில்ல, நாம் என்ன செய்யலாம், அந்த குழந்தைய பிறக்கிறதுக்காக வேண்டிக்கிருவோம், அதுக்கப்புறமா மீதியை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ராஜாவும் ராணியும் மனசு ஒத்து அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சா போதும், அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட ஆயுள் எப்படி இருக்கோ அது கடவுளோட கிருபை, அதை பார்த்துக்கறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்க அதே மாதிரியே இவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு பாயாசத்தை கொடுக்குறாரு. பாயாசத்தை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அரண்மனைக்கு போயிட்டு குளித்து சுத்தபத்தமாக சிவபெருமான் முன்னாடி இந்த பாயாசத்தை வச்சு சாமி கும்பிட்டு ரெண்டு பேரும் குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குன்றாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அதே மாதிரி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா அதே மாதிரி குழந்தையும் கருவும் உண்டாயிடுது. ஆனால் அந்த குழந்தையோட ஆயுள் எவ்வளோன்னா 20 வயசு வரைக்கும் தான். ஆனால் அந்த குழந்தை பிறந்ததுமே இவங்களுக்கு எல்லாமே மறந்துருச்சு. அந்த குழந்தைய அன்பா அறிவாக வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் பயங்கர சூட்டிகை. என்னென்னா எல்லா வித கலைகளையும் கற்று அந்த அளவுக்கு தேர்ந்துருது அந்த குழந்தை. அந்த அளவுக்கு நல்ல ப்ராக்டிஸில் இருக்கிறான் அந்த பையன். அப்போ இவங்களுக்கு பூரிப்பில் ஒன்றுமே புரியலை. அப்படியே அந்த குழந்தை நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக 15 வயசு வரைக்கும் வளர்ந்துடுறான். அப்படி 15 வயசு வரைக்கும் வளர்ந்த குழந்தை இவங்களுக்கு கண்ணு முன்னாடி நிற்கும் போது இளவரசனாக ஆகிட்டான் நம்ம பையன், இனிமேல் இவனுக்குன்னு நம்ம பொறுப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாவும் ராணியும் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிக்கும் போது நம்ம குழந்தைக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அந்த காலத்துல சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு இவனோட ஆயுள் வந்து 20 வயசு வரைக்கும் தானே, இவனுக்கு கல்யாணம் பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆனால் இதை பற்றி பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு ராஜாவுக்கு தெரியும், இந்த பையனுக்கு ஆயுள் கம்மி, இவன் 20 வயசு வரைக்கும் தான் வாழ்வான் அப்படின்ட்டு. ஆனால் அவர் மனமும் வந்து தன்னோட பொண்ணை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த குழந்தைக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்காம். அதனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் இவன் நல்லா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணி அந்த பொண்ணை போய் கேட்குறாங்க. இவர் அந்த நாட்டு ராஜாவும் தான் பொண்ணை கொடுக்கறதுக்கு தயங்குறாரு. ஏன்னா எப்படி இருந்தாலுமே எல்லா அப்பாவுமே யோசிப்பாங்க இல்லையா, அது மாதிரி அவர் தயங்குறாரு. ஆனால் அந்த குழந்தை சொல்கிறா, இல்லைப்பா நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நாங்கள் நல்லா இருப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்கிறா. சொல்லவுமே அவங்க அப்பாவும் ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த குழந்தைகிட்ட என்ன ஒரு தன்மை இருக்குது அப்படின்னீங்கன்னா, டெய்லி அவள் வந்து பறவைகள் இருக்கு இல்லையா, அந்த பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் உணவு வைப்பாள். அது வந்து அவளோட பழக்கம். டெய்லி அதை செஞ்சுட்டு தான் அவள் அடுத்த வேலையே பார்ப்பாள். அந்த மாதிரி அப்படி ஒரு பழக்கம். அதே மாதிரி ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு தான் அவள் சாப்பிடுவாள். இது வந்து அவளுடைய பழக்க வழக்கம். அதனால் அவள் அதே மாதிரி எனக்கு இதை மட்டும் நான் தொடர்ந்து செய்கிறதுக்கு உங்கள் நாட்டில் எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறா. அந்த ராஜாவும் ஓகே சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி இட்டுன்னு வந்துடுறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவன் பையன் சாகிறதுக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ நம்ம குழந்த இன்னும் 3 நாளில் இறந்துட போகிறான் அப்படின்னு சொல்லி அதையே நினச்சி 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 2 பேரும் ரொம்ப வருத்தத்தில் போய்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவன் ஒய்ஃபு மட்டும் இல்லை, எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, என் கணவருக்கு எதுவும் ஆகாதுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவள் எப்பயும் மாதிரி அன்னதானம் கொடுக்கறது, எப்பயும் போல் காக்கைகளுக்கு சாப்பாடு போடுறது, இதை வந்து அவள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கா. செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இங்கே என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கத்து கிராமத்தில் ஒரு பிராமணர் ஒருத்தர் இருக்கார். அந்த பிராமணருக்கு வந்து ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பெண்ணை வந்து அவர் பக்கத்து ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பார். அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அந்த பெண்ணோட கணவன் எப்படின்னா சரியான குடிகாரன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அந்த பெண்கள் சபல புத்தி உடையவன். அதனால இந்த பொண்ணை வந்து அடித்து சித்திரவதைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அந்த பொண்ணும் ஒவ்வொரு நாளுமே அது தன்னை எப்படியாவது இங்கேருந்து விடுதலை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கிட்ட இருந்து போராடிக்கிட்டே இருக்குது. இவனை திருத்திடலான்னு பார்க்குது. ஆனால் அவன் திருந்துற மாதிரியே இல்லை. அதிகமான குடி, அதிகமான பெண்களுடைய தொடர்பு அப்படின்னு சொல்லி இருந்துக்கின்னு இந்த பொண்ணு மாசமாக இருக்கா, அதை கூட பார்க்காம அடித்து விரட்டிடுறான். சரி, இதுக்கு மேலே நம்ம புருஷன் வீட்டில் இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அந்த பொண்ணை அழுதுகிட்டு தன்னோட அப்பா வீட்டுக்கு வந்துடுது. வந்தால் இங்கே பிராமணர் வந்து ரொம்ப ஏழ்மை நிலைமையில் ஆயிடுறாரு. அவர் எப்படின்னா ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கிற அந்த ஊரில் இருக்கிறவங்க கிட்ட பிச்சை வாங்கி சாப்பாடு சாப்பிட்றது அவரோட பொழப்பாக இருக்குது. அது மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு நாளுமே போய் போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தான் குழந்தைக்கும் கொடுத்துட்டு அவரும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதில் இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடே கிடைக்கல. இந்த குழந்தைக்கு வேற அந்த பொண்ணுக்கு வேற, அவரோட பொண்ணுக்கு வேற குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்த உடம்புக்கு பசி அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால் அவள் பசி தாங்க முடியாமல், அப்பா என்னால் பசி தாங்க முடியல, எனக்கு கண்டிப்பாக சாப்பாடு வேணும், எங்கேயாவது நீங்கள் போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்றார். அவங்க அப்பாவும் வந்து அந்த ஊரில் எல்லாருக்கிட்டையும் சாப்பாடு கேட்குறாரு. அன்னைக்குன்னு பார்த்து யாருமே சாப்பாடு இல்லை இல்லைன்னிடுறாங்க. இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. வெறுங்கையோடய திரும்பி வந்துடுறாரு. வந்து பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, இல்லைப்பா நீங்கள் வேறு எங்கேயாவது போயாவது எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு. இவர் சரின்னு சொல்லி பக்கத்து நாட்டுக்கு வராரு. அப்போ இங்கே வந்து இந்த பையன் இன்னைக்கு சாக போகிறான் அப்படின்னும்போது அவங்க அன்னதானம் செய்ய முடியல. ஏன்னா தன் கணவர் இறக்க போகிறாருன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்னையோட அவரோட ஆயுள் முடிய போகுது. அதனால அவருக்கு தேவையானதை அழகாக செஞ்சு அதை வருஷப்படுத்தி வச்சுட்டு அவன் மனைவி வந்து காத்து நிற்கிறா. தன் கணவர் வந்தமே சாப்பாடை கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி காத்து நிற்கிறா. நிற்கும்போது இவர் என்ன செய்கிறாருன்னா, நடைப்பயிற்சி பண்ணுவாராம் காலையில் எழுந்ததுமே. அதை நடைப்பயிற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு இளவரசர். அந்த மாதிரி இளவரசர் அங்கே போய் நடைப்பயிற்சி பண்ணுறதுக்காக அங்கே போகும்போது அங்கே வந்து யம தூதர்கள் வந்து இவருக்காக காத்துட்ருக்காங்க. இவரோட ஆயுள் எப்படி முடியணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருது இருக்கு இல்லைங்களா, அது வந்து எட்டி உதைக்கணும், அது மூலயமா இவரோட உயிர் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவரும் போயிட்டு அதே மாதிரி அந்த எருதோட இந்த யமதூதர்கள் வந்து நின்ட்டாங்க. இவர் வருவார் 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 வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கினே இருக்காங்க. இந்த டைமிங், அந்த டைமிங்குள்ளே இளவரசர் அங்கே வரணும், எருது எட்டி உதைக்கணும், அரசர் கீழே விழணும், அவர் சாகணும். இதுதான் வந்து இயற்கை நீதி, இது மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆர்வமாக யம தூதர்கள் காத்துட்டு நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் இங்கே சாப்பாடு கேட்டு இந்த முனிவர் வரார். முனிவர் வரும்போது அந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. தான் புருஷர் வந்துட்டு நடைப்பயிற்சி முடிச்சதுமே வந்து பசிக்குதுன்னு கேட்பாரே, அவருக்காக தான் நாம் செஞ்சு வச்சுருக்கோம், இன்றைக்கி நம்ம அன்னதானம் கூட பண்ணலையே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, சரி நம்ம கணவர் வர்றதுக்குள்ளே நம்ம அவருக்கு புதுசாக சாப்பாடு செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அவருக்குன்னு செஞ்சு வச்சிருந்த சாப்பாடை எடுத்து அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு இவர் போய் அவங்க பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாய் சாப்பாடை வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி அவள் சொல்கிறா, இந்த சாப்பாடை இன்னைக்கு கொடுத்த கடவுள் வந்து, கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். இந்த சாப்பாடை யார் கொடுத்தாங்களோ அவங்க என்றைக்குமே தீர்க்க சுமங்கலியாகவும் செல்வ செழிப்போடையும் என்றைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையோடையும் அவங்க வாழணும்.
அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடு கடவுளேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டே அந்த சாப்பாடை எடுத்து ஒரு கவலம் வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க கேட்குறாங்க, இந்த சாப்பாடு எங்கேருந்து வாங்கின்னு வந்தீங்கப்பா அப்படின்ட்டு. நான் இந்த மாதிரி நம்ம நாட்டில் எங்கேயும் கிடைக்கலம்மா, நான் பக்கத்து நாட்டில் இருந்து இளவரசி எப்பயுமே அன்னதானம் பண்ணுவாங்களாம், இன்னைக்கு பண்ணலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இருந்தாலும் போய் கேட்டதுமே அவங்க எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த இளவரசி என்றைக்குமே நல்லா இருப்பாங்கப்பா, அவங்க அவங்க ஹஸ்பண்டோட என்றைக்கும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்த ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, 3 நாளாக சாப்பாடு இல்லாததுக்கு இன்றைக்கி எனக்கு சாப்பாட்டை கண்ணில் பார்த்ததுமே எனக்கு அந்த மாதிரி இருக்குப்பா, அவங்க என்றைக்கும் நல்லா இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கினே அந்த குழந்த சாப்பிட்டா. சரிங்களா? இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருமை மாடு வந்து அவரை முட்டை வருது. முட்டை வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, அப்படியே 2 தேவதைகள் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தவுமே எருமை மாடுக்கு யோசிக்குது, என்ன ஏன் நம்மளால் காலை எடுத்து வைக்க முடியல, நம்ம ஏன் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கோம், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அதை யோசிக்குது. முடியவே இல்லை, அதால் எடுத்து அடியே வைக்க முடியல. அப்போ யமதூதர்கள் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட தேவதைகள்கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா எங்களோட பணியை நீங்கள் செய்ய விடுங்க, நீங்கள் ஏன் வந்து தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னா, இல்லை அவனுக்கு ஆயுள் வந்து நீடிக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு இப்போ உயிர் போகக்கூடாது, அவனோட ஆயுள் நீடிக்கப்பட்டிருக்கு, எதனால் அப்படின்னு கேட்கும்போது, அவங்க செய்த அன்னதானத்தினாலையும் அந்த பொண்ணு வாழ்த்துன வாழ்த்துனாலையும் என்ன ஆயிருக்கு, அவனோட ஆயுள் கூடியிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுதான். பார்த்தீங்களா, ஒருத்தர் மனதார வாழ்த்துற வாழ்த்து என்னைக்கு இருந்தாலுமே பலிக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நாம் எல்லாரையுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி என்றைக்குமே வாழ்த்துவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜீவகாருண்யத்தை என்றைக்குமே கைவிடாமல் செஞ்சுட்டு வந்தால் அதுக்கு உண்டான பலனும் நமக்கு ரெட்டிப்பு மடங்காக கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.